சக்தி சக்தி என் அன்பு குழந்தையே உன் வீட்டில் விட்டாய் அல்லவா இதோ இந்த தீப ஒளியில் சாட்சியாக நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனையை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகின்றேன் இதோ இன்று உன் மனம் நிறைந்த பரிசை உனக்காக கொண்டு வந்துள்ளேன் சந்தோஷமாக பெற்றுக்கொள் குழந்தையே உனது சகல கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேறும் உன் எதிர்பார்த்ததெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் உன் எதிர்கால வாழ்க்கை நினைத்தது போன்று சிறப்பாக அமையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நினைத்தபடி மாறுவதை நீயே கவனித்து சந்தோஷிப்பாய் நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் நான் கூறுகிறேன் அல்லவா ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வருமென்று இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும் இந்த நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய் நீ நீத்து வியக்கும் நீ நீத்தும் விளக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் மான்கல்வியும் நடைபெறும் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலேயே போய்விடும் நீ போதுமான அளவு கஷ்டங்களை அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டாய் யார் எப்படி யாருடைய முகத்திரை எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் எது வந்த போதும் மன தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிரு உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி விடு நடந்து முடிந்ததை மறந்துவிடு நடக்க போவதை மட்டும் பார் பல நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில் எதை பற்றியும் நீ கவலைப்படாது நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு பயந்து ஒழியாதே பயந்து ஒழியாதே எதற்காகவும் கலங்காதே எப்பொழுதும் தைரியமாக இரு உன்னை தோற்று பேசியவர்கள் வியக்கும் தன்னம் உனது நிலை உயரும் இந்த அன்னை உயர்த்தி காட்டுவேன் இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகின்றேன் உன் மனம் குளிரும் ஒரு செய்தியோடு மீண்டும் தருவேன் யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே உன்னால் முன்றே விரும்பும் உன் அன்னை தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் பெறும் சக்தி உனக்கு துணையாக இருக்கின்றது தைரியமாக செயல்படு உனக்கு துணையாக உன் என்றும் இருப்பேன் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும் சக்தி சக்தி